ஒரு நிமிஷம், இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கையை கொஞ்சம் பாருங்க. நீங்க இப்போ பிடிச்சிருக்கீங்களே அந்த போன், அது உண்மையில் போன் தானா? இல்ல, அது ஒரு கூண்டா? உங்களுக்கு தெரியாமலேயே யாரோ ஒருத்தர் உங்களை ஒரு பரிசோதனை எலி மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க எப்போ சிரிக்கணும், எப்போ அழணும், எப்போ தூங்கணும்னு பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஒரு மிஷின் முடிவு பண்ணுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? உங்களுக்கே தெரியாம உங்க சுதந்திரம் திருடப்பட்டிருக்கு. உங்க மூளை ஹேக் செய்யப்பட்டிருக்கு. இது வெறும் வீடியோ இல்ல, இது உங்க கையில் இருக்கிற அந்த விலங்கை உடைப்பதற்கான முதல் முயற்சி. வெல்கம் டு Maaya Vizhi. இது the digital Skinner box experiment. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் இருண்ட நிலவறை பகுதி. அங்கே ஒரு சிறிய அறைக்குள் ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டிக்குள் ஒரு வெள்ளை நிற எலி விடப்பட்டிருந்தது. அந்த எலி சாதாரண எலி இல்லை, அது ஒரு மிகப்பெரிய உளவியல் சோதனையின் கைதி. அந்த எலியின் நடத்தையை கவனித்துக் கொண்டிருந்தவர்தான் உலக புகழ்பெற்ற உளவியலாளர் பி எஃப் ஸ்கின்னர். அந்த பெட்டிக்குள்ள ஒரு சிறிய நெம்புகோல் லீவர் இருக்கும். அந்த எலி எப்போதெல்லாம் அந்த நெம்புகோலை அழுத்துகிறதோ அப்போதெல்லாம் அதற்கு ஒரு சிறிய உணவு துண்டு கிடைக்கும். ஆரம்பத்துல அந்த எலிக்கு ஒன்னும் புரியல. தற்செயலா இடிச்சப்போ சாப்பாடு வந்துச்சு. அப்புறம் புரிஞ்சுக்கிச்சு, ஓகே, இதை அழுத்தினா சாப்பாடு வரும்னு. பசி எடுக்கும் போதெல்லாம் அழுத்தும், சாப்பிடும், போய் தூங்கும். இது சாதாரண விஷயம். இதை கண்டினியூவஸ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்வாங்க. ஆனா ஸ்கின்னர் அங்கதான் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர் அந்த பெட்டியோட அமைப்பை மாத்தினார். இந்த முறை அந்த எலி நெம்புகோலை அழுத்தினா உணவு வரும். ஆனா எப்பவும் வராது. சில நேரம் வரும், சில நேரம் வராது. சில சமயம் தொடர்ந்து இரண்டு தடவை வரும். அப்புறம் பத்து தடவை அழுத்தினாலும் வராது. அதாவது அந்த வெகுமதி ரிவார்ட் எப்போ கிடைக்கும்னு அந்த எலிக்கு தெரியாது. இத வேரியபிள் ரேஷியோ ஸ்கெடியூல்னு சொல்றாங்க. இதோட முடிவு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த எலி விரக்தி அடைஞ்சு போயிருக்கும்னா? இல்ல, அங்கதான் ட்விஸ்ட். அந்த எலிக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு. அடுத்த முறை அழுத்தினா வருமா, இப்ப அழுத்தினா வருமாங்கிற அந்த எதிர்பார்ப்பு, ஆன்டிசிபேஷன் அந்த எலியை ஒரு அடிமையாவே மாத்திருச்சு. பசி இல்லாதப்பவும் அதை அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. சாப்பாடு கிடைச்ச பிறகும் அது நிறுத்தல. சாகும் வரைக்கும் அந்த நெம்புகோலை அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த கதையை அப்படியே ஓரமா வைப்போம். நிகழ்காலத்துக்கு வருவோம். உங்க உள்ளங்கையில ஒரு கருப்பு கண்ணாடி பெட்டி இருக்கு. அதுக்கு பேரு ஸ்மார்ட் போன். அதை நீங்க ஒவ்வொரு முறை ரிஃப்ரெஷ் பண்ணும் போதும் ஸ்வைப் பண்ணும் போதும் நீங்க பண்றது வேற ஒண்ணும் இல்ல, அந்த எலி நெம்புகோலை அழுத்தின அதே செயல்தான். அடுத்த ரீல் நல்லா இருக்குமா? அடுத்த வாட்ஸ்அப் மெசேஜ் யார்கிட்ட இருந்து வரும்? இந்த போட்டோவுக்கு எத்தனை லைக்ஸ் விழுந்திருக்கும்? தெரியாது. அன்பிரெடிக்டபிள், நிச்சயமற்ற தன்மை. அந்த எலிக்கு ஸ்கின்னர் உணவு கொடுத்தார். உங்களுக்கு சிலிக்கான் வேலி என்ன கொடுக்குது தெரியுமா? Dopamine. இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க வச்சிருக்கிற போன் உங்களை எப்படி ஒரு லேப் எலியா மாத்தி இருக்குங்கிற இருண்ட உண்மைய. இது வெறும் போன் அடிக்ஷன் பத்தின வீடியோ இல்ல. இது உங்களோட மூளையை எப்படி ஹேக் செஞ்சு உங்களோட சுதந்திரத்தை எப்படி திருடி இருக்காங்க அப்படிங்கிற விசாரணை. முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எதிரி சாதாரணமானவன் கிடையாது.
அவன் நம்மளை விட புத்திசாலி. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், கூகுள் மாதிரியான நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறது யாரு? உலகத்தோட தலை சிறந்த இன்ஜினியர்ஸ், சைக்காலஜிஸ்ட்ஸ் மற்றும் நியூரோ சயின்டிஸ்ட்ஸ். அவங்களுடைய ஒரே வேலை என்ன தெரியுமா? மனித மூளையில் உள்ள ஓட்டைகள் என்ன, அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். நம்ம மூளையில ரிவார்ட் சிஸ்டம்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது பல லட்சம் வருஷமா பரிணாம வளர்ச்சியில உருவானது. ஆதிகால மனுஷன் காட்டுல வாழ்ந்தப்போ அவனுக்கு உணவு கிடைக்கிறது கஷ்டம். அவன் கஷ்டப்பட்டு வேட்டையாடி ஒரு மிருகத்தை கொன்னாலோ இல்ல ஒரு தேன் கூட்டை கண்டுபிடிச்சாலோ அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ மூளையில Dopamine சுரக்கும். இந்த Dopamine என்ன சொல்லும்னா, இது நல்லா இருக்கு, இதை திரும்ப செய் அப்படின்னு சொல்லும். இதுதான் மனுஷனை உயிரோட வச்சிருந்த அடிப்படை விஷயம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? உழைப்பே இல்லாம, எந்த முயற்சியும் இல்லாம, ஜஸ்ட் ஒரு விரல ஆட்டினா Dopamine கிடைக்குது. ஒரு லைக் விழுந்தா Dopamine, ஒரு நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்டா Dopamine. இது நம்ம மூளையோட பரிணாம வளர்ச்சிக்கே எதிரான ஒரு விஷயம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, டோபமைன்ங்கிறது சந்தோஷத்துக்கான கெமிக்கல் மட்டும் கிடையாது, அது தேடுதலுக்கான கெமிக்கல். உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்ச பிறகு வர்ற சந்தோஷத்தை விட அது கிடைக்கும்னு தேடுறப்போ வர்ற அந்த ஆர்வம் இருக்கு பாருங்க, அங்கதான் Dopamine உச்சத்தில இருக்கும். உங்க போன் டிங்னு சத்தம் போடுது. நீங்க இன்னும் போனை எடுத்து பார்க்கல. ஆனா அந்த சத்தத்தை கேட்ட உடனே உங்க மூளையில Dopamine சுரக்க ஆரம்பிச்சிரும். யாரு மெசேஜ் அனுப்பியிருப்பா, என்னவா இருக்கும்ங்கிற அந்த ஆர்வம் தான் உங்களை போனை எடுக்க வைக்குது. எடுத்து பார்த்தா அது ஜஸ்ட் ஒரு கம்பெனி விளம்பரமா இருக்கும். ஏமாற்றம். ஆனா அடுத்த முறை சத்தம் கேட்கும்போது மறுபடியும் அதே ஆர்வம் வரும். இதுக்கு பேரு தான் பாவ்லோவியன் கண்டிஷனிங். பாவ்லோ தன்னோட நாய்க்கு மணி அடிச்சா சோறு வரும்னு பழக்கப்படுத்தின மாதிரி நம்ம போன் நம்மள பழக்கப்படுத்தி இருக்கு. ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்துல பெர்சுவேசிவ் டெக்னாலஜி லேப்னு ஒரு லேப் இருக்கு. அங்க என்ன சொல்லி கொடுக்கறாங்க தெரியுமா? டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படி மனிதர்களோட நடத்தையை மாத்தலாம், அவங்க பழக்க வழக்கத்தை எப்படி உருவாக்கலாம்னு சொல்லி கொடுக்கறாங்க. அங்க படிச்சவங்க தான் இன்னைக்கு நீங்க பயன்படுத்துற பல ஆப்ஸை உருவாக்கி இருக்காங்க. உதாரணத்துக்கு இன்ஸ்டாகிராமோட முதல் வெர்ஷனை உருவாக்கிய கெவின் சிஸ்ட்ரோம் அங்க படிச்சவர் தான். அவங்களுக்கு தெரியும் மனுஷனுக்கு எது பிடிக்கும், எதை அவனால் தவிர்க்க முடியாதுன்னு. இப்போ அந்த எலிப்பொறி எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு ஆழமா பார்ப்போம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாமே நீல நிறத்துல இருக்கு? ஏன் நோட்டிபிகேஷன் மட்டும் சிவப்பு நிறத்துல இருக்கு? கலர் சைக்காலஜி படி நீலம்ங்கிறது நம்பகத்தன்மையையும் அமைதியையும் குறிக்கும். அதனாலதான் நீங்க அந்த ஆப்புக்குள்ள போகும்போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வருது. ஆனா சிவப்பு, சிவப்புங்கிறது ஆபத்து, அவசரம். ஆதி காலத்துல மனுஷன் காட்டுல சிகப்பு நிறத்தை பார்த்தா அது ரத்தமா இருக்கலாம், இல்ல விஷப்பழமா இருக்கலாம்னு அலர்ட் ஆகும். அதனாலதான் உங்க ஆப் ஐகான் மேல அந்த சின்ன சிவப்பு வட்டம் வந்தா உங்க மூளையால அதை பார்க்காம இருக்க முடியாது. அது உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். என்னை கிளிக் பண்ண, என்ன நடந்துச்சுன்னு பாருன்னு அது கத்திக்கிட்டே இருக்கும். அந்த சிவப்பு வட்டத்தை அழிக்கிறதுக்காகவே நீங்க போனை திறப்பீங்க. திறந்தா உள்ளே போயிடுவீங்க. வெளியே வர ஒரு மணி நேரம் ஆகும். அடுத்த ஆயுதம் இன்ஃபினிட் ஸ்க்ரோல், முடிவில்லா பக்கம். முன்னாடி எல்லாம் ஒரு புத்தகம் படிச்சா ஒரு அத்தியாயம் முடியும்.
டிவி பார்த்தா ஒரு நிகழ்ச்சி முடியும். செய்தித்தாள் படிச்சா கடைசி பக்கம் வரும். இதெல்லாம் ஸ்டாப்பிங் கியூஸ், நிறுத்துவதற்கான அறிகுறிகள். மூளைக்கு சொல்லும், போதும், முடிஞ்சிருச்சு, வேற வேலையை பாரு. ஆனா சோசியல் மீடியா கம்பெனிங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த ஸ்டாப்பிங் கியூஸை மொத்தமா தூக்கிட்டாங்க. அதுக்கு பதிலா கொண்டு வந்ததுதான் இன்ஃபினிட் ஸ்க்ரோல். இதை டிசைன் பண்ணது அசாரஸ்கின். அவரே பின்னாடி இதுக்காக வருத்தப்பட்டார். மனித மூளைக்கு வேகம் தெரியும், ஆனா பிரேக் போட தெரியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பிரேக் இல்லாத வண்டியை கொடுத்துட்டோம்னு சொன்னார். நீங்க ஸ்க்ரோல் பண்ண பண்ண கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கும். அது எங்கேயும் நிற்காது. நீங்க ஒரு கிணத்துக்குள்ள குதிக்கிறீங்க, ஆனா அந்த கிணத்துக்கு அடியே கிடையாது. நீங்க விழுந்துகிட்டே இருக்கீங்க. அடுத்த வீடியோ, அடுத்த ரீல், அடுத்த போஸ்ட். யூடியூப்ல ஆட்டோ பிளே ஆப்ஷன் ஏன் இருக்கு? ஒரு வீடியோ முடிஞ்சா அடுத்த வீடியோ தானா பிளே ஆகும். ஏன்னா அடுத்த வீடியோவை பார்க்கலாமா வேண்டாமான்னு நீங்க யோசிக்கிற அந்த மூன்று வினாடியை கூட அவங்க கொடுக்க விரும்பல. யோசிக்கிற இடைவெளி கிடைச்சா நீங்க போனை வச்சிருவீங்க. நீங்க யோசிக்கவே கூடாது, சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவங்க பிளான். இதுல இன்னொரு கொடூரமான விஷயம் இருக்கு. அதுக்கு பேரு சோஷியல் ரெசிப்ரோசிட்டி, சமூக பரிமாற்றம். வாட்ஸ்அப்ல ப்ளூ டிக் எதுக்கு இருக்கு? நீங்க மெசேஜ் படிச்சிட்டீங்கன்னு அனுப்பினவருக்கு தெரியும். அது தெரிஞ்சா நீங்க பதில் அனுப்பியே ஆகணுங்கிற ஒரு சமூக கட்டாயம், சோஷியல் பிரஷர் உருவாகும். ஐயோ பார்த்துட்டோம்னு தெரிஞ்சிருச்சு, ரிப்ளை பண்ணலனா தப்பா நினைப்பாங்கன்னு ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டம் தான் உங்களை வாட்ஸ்அப்குள்ளேயே சுத்தி சுத்தி வர வைக்குது. சரி, இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? அவங்களுக்கு என்ன லாபம்? நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண பணம் கட்டுறீங்களா? இல்ல. ஃபேஸ்புக் யூஸ் பண்ண மாசம் சந்தா கட்டுறீங்களா? இல்ல. அப்போ இந்த நிறுவனங்கள் எப்படி உலகத்திலேயே பணக்கார நிறுவனங்களா மாறுச்சு? மார்க் ஜூக்கர்பர்க் எப்படி பில்லியனர் ஆனார்? இங்கதான் ஒரு ஃபேமஸ் டயலாக் ஞாபகம் வருது. If you are not paying for the product, then you are the product. அதாவது, நீங்கள் ஒரு பொருளுக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் நீங்களே தான் அந்த விற்பனை பொருள். அவங்க விற்கிறது உங்க டேட்டா மட்டும் இல்ல, அவங்க விற்கிறது உங்களோட கவனம், அட்டென்ஷன். இத அட்டென்ஷன் எக்கானமின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல இப்போ ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் தங்கம் இல்ல, பெட்ரோல் இல்ல, மனுஷனோட கவனம். உங்க கண்ணு எவ்வளவு நேரம் ஸ்கிரீன்ல இருக்கோ அவ்வளோ நேரம் அவங்க விளம்பரம் காட்டலாம். அந்த விளம்பரத்தை காட்டத்தான் அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இந்த ஆப்ஸை உருவாக்குறாங்க. உங்களை ஸ்கிரீன்ல கட்டி போட அவங்க எதை வேணாலும் செய்வாங்க. நெகட்டிவிட்டி தான் இங்க பெஸ்ட் பிசினஸ். உங்க டைம் லைன்ல நல்ல விஷயத்தை விட உங்களை கோபப்படுத்துற விஷயம், பயமுறுத்துற விஷயம், பொறாமைப்பட வைக்கிற விஷயம் தான் அதிகமா வரும். ஏன்னா சந்தோஷமா இருந்தா நீங்க போனை வச்சுட்டு வேலையை பார்ப்பீங்க. ஆனா கோபமா இருந்தா கமெண்ட் பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. Anger is the most viral emotion. கோபம் தான் மிக வேகமாக பரவும் உணர்ச்சி. அதனால தான் அல்காரிதம் வேணும்னே உங்களை கோபப்படுத்துற வீடியோக்களையே காட்டுது. இரண்டு மதங்களுக்கு இடையில சண்டைனா அது வைரல். ஒரு அரசியல் சர்ச்சைனா அது வைரல். இந்த சண்டைகள் எல்லாம் இயற்கையா நடக்கிறது இல்ல. இது அல்காரிதம் தூண்டி விடுற நெருப்பு. அந்த நெருப்புல குளிர் காயறது டெக் கம்பெனிங்க. ஆனா வெந்து சாகிறது நம்மளோட மன அமைதி. நெட்ஃபிளிக்ஸோட சிஇஓ ஒரு முறை என்ன சொன்னார் தெரியுமா? எங்களோட மிகப்பெரிய போட்டியாளர் அமேசான் பிரைம் இல்ல, டிஸ்னி இல்ல, எங்களோட போட்டியாளர் உங்களோட தூக்கம். நீங்க தூங்குற நேரத்துல எங்களால உங்களுக்கு படம் காட்ட முடியலையேன்னு வருத்தப்படுறோம்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, ஒரு நிறுவனம் உங்களோட தூக்கத்தை கூட திருட நினைக்குதுன்னா அவங்க எந்த அளவுக்கு இரக்கமில்லாம இருப்பாங்க? இந்த டிஜிட்டல் எலிப்பொறிக்குள்ள மாட்டினதுனால நமக்கு என்ன ஆச்சு? முதல் பாதிப்பு பாப்கார்ன் பிரெயின். பாப்கார்ன் எப்படி டப் டப்னு வெடிக்குதோ அதே மாதிரி நம்ம மூளையும் ஒரு இடத்துல நிக்காம தாவிக்கிட்டே இருக்கு. ஒரு பதினைந்து நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை படிக்க முடியுதா உங்களால? ஒரு முழு படத்தையும் போனை பார்க்காம பார்க்க முடியுதா? முடியல. ஏன்னா நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன், கவனக்குவிப்பு நேரம் குறைஞ்சு போச்சு. ஒரு தங்க மீனுக்கு ஒன்பது வினாடிகள் அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்கும்னு சொல்வாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் தலைமுறைக்கு அதை விட கம்மியா இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. இரண்டாவது பாதிப்பு சோஷியல் கம்பேரிசன், சமூக ஒப்பீடு. இன்ஸ்டாகிராம்ல நீங்க பாக்குறது மத்தவங்க வாழ்க்கையோட ஹைலைட் ரீல். அவங்க வாழ்க்கையில நடந்த மிகச்சிறந்த தருணங்களை ஃபில்டர் போட்டு கலர் கரெக்ஷன் பண்ணி போடுறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதை உங்களோட நிஜ வாழ்க்கையோட ஒப்பிடுறீங்க. அவன் பேரின் டூர் போறான், நான் வீட்ல இருக்கேன். அவ அழகா இருக்கா, நான் அசிங்கமா இருக்கேன். இந்த ஒப்பீடு ஒரு ஸ்லோ பாய்சன். இது நம்மளோட சுயமரியாதையை காலி பண்ணிடுது. இதனாலதான் பதின்பருவத்துல இருக்கிற பசங்க, டீனேஜர்ஸ் மத்தியில மனச்சோர்வு, டிப்ரெஷன் மற்றும் தற்கொலை எண்ணங்கள் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. மூணாவது பாதிப்பு ஃபேண்டம் வைப்ரேஷன் சிண்ட்ரோம். இது ரொம்ப விசித்திரமானது. உங்க பாக்கெட்ல போன் இருக்காது. ஆனா போன் வைப்ரேட் ஆகுற மாதிரியே ஒரு உணர்வு வரும். திடீர்னு தொட்டு பாப்பீங்க, ஒன்னும் இருக்காது. இது ஒரு வகையான ஹலூசினேஷன், மனப்பிரமை. நம்ம மூளை எந்த அளவுக்கு அந்த போனோட கனெக்ட் ஆகியிருக்குன்னா அதை நம்ம உடம்புல ஒரு உறுப்பாவே நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லைன்னா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது, ஏதோ தப்பா இருக்குன்னு மூளை பதற ஆரம்பிக்குது. இதுக்கு பேரு நோமோபோபியா, அதாவது நோ மொபைல் போன் ஃபோபியா. கடைசியா பெட் ராட்டிங் மற்றும் டூம் ஸ்க்ரோலிங். காலையில கண் முழிப்பீங்க, பெட்டை விட்டு எந்திரிக்கணும்னு தோணும். ஆனா கைதானா போனை எடுக்கும். ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிப்பீங்க. மணி ஏழு ஆகும், எட்டு ஆகும், ஒன்பது ஆகும். பசி எடுக்கும், ஆனா எந்திரிக்க மாட்டீங்க. குளிக்க தோணாது. அப்படியே படுத்துக்கிட்டே இருப்பீங்க. உடம்புல தெம்பு இருக்கும், ஆனா மனசுல ஒரு விதமான பாரலிசிஸ், முடக்கம் வந்திருக்கும். அதிகப்படியான தகவல், இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட். உலகத்துல நடக்கிற அத்தனை கெட்ட செய்திகளையும் காலையிலேயே மூளைக்கு ஏத்துறதுனால மூளை ஃப்ரீஸ் ஆகிடுது. எந்திரிச்சு என்ன பண்ண போறோம்ங்கிற ஒரு விரக்தி நிலை. உயிருடன் இருக்கும்போதே பிணமா வாழ்ற நிலைமை இது. சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி.
இதை உருவாக்குனவங்களுக்கு இது தெரியாதா? தெரியும், ரொம்ப நல்லாவே தெரியும். ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபேட் அறிமுகப்படுத்தியப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், உங்க பசங்க ஐபேட்ல என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் பசங்க ஐபேட் யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்க வீட்ல டெக்னாலஜிக்கு கட்டுப்பாடு இருக்கு. பில் கேட்ஸ் தன்னோட குழந்தைகளுக்கு பதினான்கு வயசாகிற வரைக்கும் ஸ்மார்ட் போனே வாங்கி கொடுக்கல. சிலிக்கான் வேலியில இருக்கிற பெரிய பெரிய டெக் சிஇஓக்கள் தங்கள் குழந்தைகளை வால்டார்ஃப் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அங்க கம்ப்யூட்டரே கிடையாது. கரும்பலகையும் சாக் பீஸும் மண்ணும் தான் விளையாட்டு பொருள். இதை உருவாக்கினவங்க இதை தங்கள் குழந்தைகள் கிட்ட இருந்து எவ்வளோ தூரமா வைக்க முடியுமோ அவ்வளோ தூரமா வைக்கிறாங்க. ஏன்னா don't get high on your own supply, அதாவது நீ விற்கிற போதையை நீயே பயன்படுத்தாதேங்கிறது பிசினஸ் ரூல். அவங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு. ஆனா நம்ம கையில் கொடுத்துட்டு நம்மளை எலி மாதிரி மாத்தி வேடிக்கை பாக்குறாங்க. சரி, இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? இருக்கு. ஆனா அது லேசில நடக்காது. ஏன்னா நீங்க எதிர்த்து போராடுறது ஒரு தனி ஆப்ப இல்ல. உங்களுக்கு எதிரா உலகத்தோட மிகச்சிறந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கள் வேலை செய்யுது. உங்களை விட உங்களை பற்றி அந்த அல்காரிதமுக்கு அதிகம் தெரியும். ஆனா அந்த ஸ்கின்னர் பெட்டி பரிசோதனையில ஒரு விஷயம் இருக்கு. அந்த எலிக்கு உணவு கொடுக்கலனா கொஞ்ச நேரத்துல அது நெம்புகோலை அழுத்துறதை நிறுத்திருச்சு. அதே மாதிரி உங்க டோபமைனை டீடாக்ஸ் பண்ணுங்க. முதலாவதாக டர்ன் ஆஃப் நோட்டிபிகேஷன்ஸ். மனுஷனுக்கு அத்தியாவசியமானது ஃபோன் கால் மற்றும் நேரடி மெசேஜ் மட்டும்தான். இன்ஸ்டாகிராம் லைக்ஸ், யூடியூப் கமெண்ட்ஸ் இதெல்லாம் உங்க பாக்கெட்டுக்குள்ள வந்து தொந்தரவு பண்ண தேவையில்லை. எல்லா நோட்டிபிகேஷனையும் ஆஃப் பண்ணுங்க. இரண்டாவதாக கிரே ஸ்கேல் மோட். உங்க ஃபோன் செட்டிங்ஸ்ல போய் டிஸ்பிளேயே பிளாக் அண்ட் ஒயிட் மோடுக்கு மாத்துங்க. அந்த கலர்ஃபுல்லான ஐகான்கள் இல்லனா உங்க மூளைக்கு அந்த ஃபோன் மேல இருக்கிற ஈர்ப்பு பாதியா குறைஞ்சிரும். ஃபோன் ஒரு கருவி மாதிரி தெரியும், பொம்மை மாதிரி தெரியாது. மூன்றாவதாக பிசிக்கல் டிஸ்டன்ஸ். ராத்திரி தூங்கும்போது போனை படுக்கை அறைக்கு வெளியே வைங்க. அலாரத்துக்கு பழைய காலத்து அலாரம் கிளாக்கை பயன்படுத்துங்க. காலையில கண்முழிச்சதும் முதல் ஒரு மணி நேரம் போனை தொடாதீங்க. அந்த ஒரு மணி நேரம் தான் உங்க நாளோட கண்ட்ரோல் உங்க கையில இருக்கிற நேரம். இறுதியா ஒன்னு சொல்றேன், வாழ்க்கைங்கிறது ஸ்கிரீனுக்கு உள்ள இல்ல, ஸ்கிரீனுக்கு வெளியே இருக்கு. நீங்க போன்ல பாக்குற அந்த அழகான மலைகள், அந்த அருமையான சாப்பாடு, அந்த சிரிப்பு எல்லாமே வெறும் பிக்சல்ஸ். நிஜமான காத்து, நிஜமான ருசி, நிஜமான மனிதர்கள் வெளியே இருக்காங்க. அந்த எலிக்கு வேற வழி இல்ல. அது கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்டிருந்தது. ஆனா உங்களுக்கு வழி இருக்கு. கூண்டு திறந்துதான் இருக்கு. கதவு உங்க கையில தான் இருக்கு. நீங்க எலியா இருக்க போறீங்களா, இல்ல மனுஷனா வாழ போறீங்களா? இந்த வீடியோ முடிஞ்சதும் யூடியூப் உங்களுக்கு அடுத்த வீடியோவை பரிந்துரைக்கும். அதை கிளிக் பண்ண போறீங்களா? இல்ல போனை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஐந்து நிமிஷம் அமைதியா உங்க மனசோட பேச போறீங்களா? முடிவு உங்க கையில. யோசிங்க. இன்னைக்கு நீங்க எவ்வளவு நேரம் போனில் செலவழிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு நேரம்னு பாப்போம். இது Maaya Vizhi. இன்னொரு மர்மத்தோட சந்திக்கிறேன்.